வக்பு சொத்துக்களை நாடாளுமன்றத்தின் மூலமாக, இந்த சட்டத்தின் மூலமாக கொள்ளையடிக்கும் சதி செயலை கண்டித்து
சட்டத்திற்கு விரோதமான வக்ஃப் சட்டம் நிறைவேற்றத்தை எதிர்த்து நடைபெறுகிற கண்டன ஆர்ப்பாட்டம்.
இளைஞர்களுக்கான புது வரவு சேமியா ஷர்ட் 450 ரூபாய் மட்டுமே. உங்கள் பாஸ் லெவல் டெக்ஸ்.
திருப்பூர் பழைய பேருந்து நிலையத்துக்குள் இருக்கும் பாஸ் லெவல் டெக்ஸ். உடனே வாங்க, அள்ளிட்டு போங்க. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணா கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைக்கப்படும்.
ஒன்றிய பாஜக அரசு கடந்த சில தினங்களுக்கு முன்பு எதிர்க்கட்சிகளின் எதிர்ப்பை மீறி வக்பு வாரிய திருத்த சட்டத்தை நிறைவேற்றியது. இந்த வக்பு திருத்த சட்டத்தை கண்டித்து நாடு முழுவதும் இஸ்லாமிய அமைப்பினரும் பல்வேறு அரசியல் கட்சியின் சார்பில் பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் திருப்பூரில் அனைத்து இஸ்லாமிய ஜமாத் கூட்டமைப்பு சார்பில் கண்டன பேரணி அனைத்து இஸ்லாமிய ஜமாத் கூட்டமைப்பு மாவட்ட தலைவர் இப்ராஹிம் கலீல் தலைமையில் ரயில் நிலையம் முன்பபிருந்து துவங்கியது. இந்த பேரணியில் கலந்து கொண்டவர்கள் ஒன்றிய அரசுக்கு எதிரான கண்டன முழக்கங்களை எழுப்பியும் கருப்பு பலூன்களை கையில் ஏந்தியும் கண்டன பதாகைகளை கையில் ஏந்தியும் ஊர்வலமாக சென்றனர். தொடர்ந்து திருப்பூர் மாநகராட்சி அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு, நாடாளுமன்ற உறுப்பினர் சுப்பராயன், காங்கிரஸ் கட்சியின் தேசிய செயலாளர் கோபிநாத் பழனியப்பன், சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ், மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினார். இதில் பல்வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் இஸ்லாமிய அமைப்பினர் கலந்து கொண்டனர்.
இங்கே இரண்டாவது முறையாக திருப்பூர் மாநகரிலும் தமிழ்நாட்டிலும் அரசியல் சட்டத்திற்கு விரோதமான வக்ஃப் சட்டம் நிறைவேற்றத்தை எதிர்த்து நடைபெறுகிற கண்டன ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டம் சட்டம் வாபஸ் பெறுகிற வரை தொடரும் என்பதுதான் இஸ்லாமிய பெருமக்கள் மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள ஜனநாயக கட்சிகளின் சக்திகளின் பெருவிருப்பமாகும். அந்த அடிப்படையில் இந்த சட்டத்திற்கு எதிரான போராட்டம் இது ஒரு தொடக்க கட்டம், இது தொடர்ந்து நடக்கும். மேலும் இந்த சட்டம் உச்ச நீதிமன்றத்தில் கட்டாயம் அடிபடும் என்று சட்ட வல்லுநர்கள் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார்கள். தொடக்கத்திலேயே கூட உச்ச நீதிமன்றம் தலைமையில் எந்த மாற்றத்தையும் செய்யக்கூடாது என்ற ஒரு குறிப்பை உணர்த்தி இருக்கிறது. எனவே தீர்ப்பு சட்டவிரோத சட்டம் ரத்து செய்ய பெரிதும் வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த சட்ட எதிர்ப்பு தொடர்ந்து நீடிக்கும், வாபஸ் பெறுகிற வரை நடக்கும்.
வக்பு சொத்துக்களில் ஒன்றான பாபர் மசூதியை எப்படி நீதிமன்றத்தின் மூலமாக கொள்ளையடித்தார்களோ அதே போல மற்ற சொத்துக்களை, வக்பு சொத்துக்களை நாடாளுமன்றத்தின் மூலமாக, இந்த சட்டத்தின் மூலமாக கொள்ளையடிக்கும் சதி செயலை கண்டித்து இன்றைக்கு திருப்பூரிலே இந்த ஆர்ப்பாட்டம், இந்த பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதன் மூலமாக இந்திய ஒன்றிய அரசு நீதிமன்றத்தின் மூலமாக இன்றைக்கு வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. அது நீதிமன்றம் கண்டிக்கின்ற வகையிலே ஒன்றிய அரசு நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே ஒன்றிய அரசாகவே இதை திரும்பப் பெற வேண்டும். ஏனென்றால் இஸ்லாமியர்களை இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றுவது ஒன்றுதான் பாஜகவினுடைய செயல் திட்டமாக இருக்கின்றது, RSS செயல் திட்டமாக இருக்கின்றது. இந்த போக்கை ஒருபோதும் ஜனநாயக சக்திகள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். தொடர்ந்து இந்த போராட்டத்தில் முன்னிற்போம். விடுதலை சிறுத்தைகள் இந்த களத்திலே சமரசமற்று நிற்போம்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.